தெரியாது. இன்றைக்கு
நாங்க கணக்கு எடுக்கிற இல்ல, அரசாங்கத்தின் விடயங்களை நாங்க கணக்கு எடுக்கல அப்ப.
இப்ப உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு சொல்லு.
ஓ ஒண்ணுமே தெரியாது. இப்ப வந்து அது வெளிக்கு வந்திருக்கிறபடியினாலதான் நாங்களும் அதுகளை இப்படி கதைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி.
ஓ, இப்ப நாங்கள் ஆர்வமா நாங்களும் அதை படிச்சு கொள்றோம், எங்களுக்கும் அதை
உண்மை உண்மை.
உம்
புரிஞ்சு கொள்ள முடியுது. அப்படியெல்லாம் அந்த
இன்றைக்கு நீங்கள் நாங்கள் எல்லாம் இருந்து கதைக்கிறதுக்கு காரணமே டாக்டர் அர்ஜுனா தான் இதுக்கு காரணம்.
அர்ச்சுனா அர்ச்சுனா எங்களுக்கு எல்லாமே படிப்பிக்கிறார் இருந்து.
உம்
ஒன்றை நீங்க ஒன்றை புரிஞ்சு கொள்ளுங்க. பார்லிமெண்ட்ல சாணக்கியன் பேசேக்க அது ஒரு பேசும் பொருளா இருக்கே இல்ல. டாக்டர்கள் கதைச்சாதான் அது பேசும் பொருளா இருக்கு.
கட்டாயம் இருக்கே இல்ல. உம் இன்றைக்கு சாணக்கியன்ற ஒரு வார்த்தை கூட இல்லாமல் போச்சு.
ம்.
அப்படி பட்டாசு வந்து
சாணக்கியன் கதையே இல்லாம இருக்கு.
என்னண்டு சுக்கு நூறு அந்த அந்த வெடிச்சத்தம் இல்லாம போயிட்டு.
ஓ,
அது என்ன வெடி என்று சொல்றது?
சீனவடி
என்
சீன வெடி என்ன சத்தம் வரும். இது வந்து
சீனா சொன்னா
நான்
புஸ்வானம்.
புஷ்பா
புஷ்வானம்.
ரெண்டா இந்த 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 இதெல்லாம் ஒரு கதையும் இல்லை, அப்படியே சைலன்ஸா இருக்கிறா.
சைலன்ஸா இருக்கும்.
அவருக்கும் அங்க ஏதோ பெரிய பிரச்சனை ஒன்று போயிட்டு அந்த ரணில்கிட்ட வாங்கின காசு ஊழலுக்குள்ள போய்
இல்ல, இவர் இவ்வளவு காலம் இருக்கிறார் இந்த ஆஸ்பத்திரியில, இவ்வளவு இந்த மட்டக்களப்பு ஆஸ்பத்திரியில நடக்குது நடக்குதுன்னு க- சொல்றாங்க. இவர் போய் பார்த்தாரா? எங்கேயாவது கண்டுபிடிச்சாரா?
இவர் போய் இவர் போய் அந்த டிரெக்டருக்கு நல்ல பாராட்டு கொடுத்துட்டு வந்திருக்காங்க கடைசியா போய் எம்பி ஆயின பிறகு.
ம்.
ம் பிரச்சனையை கேட்கல ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு பாராட்டு செய்துட்டு வந்தாங்க.
நாட்டிலே எவ்வளவோ பிரச்சனை இருக்கு இருக்குது. அவையல் வந்து அந்த
இந்த புள்ளையாண்ட சத்தத்தை காணவே இல்லை. இப்ப என்ன அது கொஞ்ச நாள் துள் வியாழேந்திரன் புள்ளையான் என்ன செய்ய உதைக்க
அடங்கிட்டாங்க. அவர் வியாழேந்திரன் இப்ப திரும்ப படிப்பிக்கிறார் அங்க இருந்து.
அதே வியாழேந்திரன் மற்றது பிள்ளையான் எல்லாம் மக்களால நிராகரிக்கப்பட்டதால இப்ப அமைதி காத்திருக்கணும்.
மூத்தது
இனி அடுத்த ஸ்டெப் என்னன்றதை யோசிச்சுக்கணும்.
பிரபல பிரதேச அதுதான்.
இனி மாநில சபைக்கு தான் இறங்குவாங்க.
ஓ இப்ப அவ வந்து மக்களால நிராகரிக்கப்பட்ட ஆக்கள்.
ஏன் டாக்டர்
ஆனா மெது மெதுவா வரி நம் சஜித்தெல்லாம் மெது மெதுவா வாரார் தெரியுது உங்களுக்கு.
ஏன் டாக்டர் காணும்.
ஓ அது வந்து தேர்தல் நெருங்க வருவினம் வெளியில
அவங்களுக்கு தமிழ் கட்சிகள் இல்லாம தமிழ் மக்கள் இல்லாம அவங்க ஆட்சி செய்ய இயலாது. ஆனா தமிழ் மக்களுக்கு தான் திரட்டி அடிப்பாங்க. ஆனா தமிழ் மக்கள் தான் அவங்கள ஆட்சிக்கு தேவை இந்த கட்சிகளுக்கு.
அக்கா நீங்க சொன்ன வல்லுவ பிரியம் வந்துட்டு இருக்குல்ல
உண்மையான உணர்வு பூர்வமான தியாகத்தை கொண்ட மக்கள் என்று சொன்னா நான் இதுல பிரதேசவாதம் கதைக்க மாட்டேன்.
மாவீரர்.
நான் உண்மையா நான் இவ்வளவு காலமும் நான் அவதானிச்சிருக்கேன், வெளிநாட்டுல சரி உள்நாட்டுல சரி நான் அவதானிச்சிருக்கிறேன். இந்த முல்லைத்தீவு கிளிநொச்சி மக்களை வந்து இந்த வன்னி மக்கள் தான் உண்மையாவே மண்ணுக்காக வேண்டி தியாகத்தை செஞ்சுட்டு இருக்கிறேன். முக்காவாசி நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது வீதம் தான் நம்ம அவைண்ட தியாகம் தான் அதுல இருக்குது.
கட்டாயம். ஓ ஆனா அந்த மக்களை வந்து அந்த துன்பங்கள் எல்லாத்தாலும் அதுகள் தான் கஷ்டப்படுதுகள். சகல உணவண்டான உடையண்டான உறையுள்ண்டான.
பாவங்களா அவைய யாருமே பாக்குறே இல்லை. அங்கேயுமெல்லாம் எம்பிக்களும் அமைச்சரும் இருக்கணும் தான். அங்க போய் ஒரு பெரிய ஒரு உதவியோ ஒரு இதை ஒன்றும் இல்லை.
உம் அது அதுக்கு வந்து ஒரு வெளிநாட்டு ஃபண்ட் என்று சொல்லி ஒரு இதுல நாங்கள் கதைக்கலாம் என்ன தெரியல. இந்த அந்த அப்படியான ஒரு இதை வந்து இதை வந்து ஒரு பொது நிறுவனமாக அங்கே நாங்கள் நிறுவ வேணும், பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து, வெளிநாட்டு மக்கள்.
அவின்ற பண்பாடு அதுகளெல்லாம் பார்த்து
ஜனனி அக்கா, மற்ற ஊர் மக்கள் ஒன்றும் செய்யலையோ?
விளங்கல என்னங்க
மற்ற இடத்து மக்கள் ஒன்றும் செய்யலையோ?
இல்ல இல்ல நான் சொல்றது வந்து தனிப்பட்ட
செய்திருக்கிறேன்.
இல்ல,
ஒவ்வொரு
நூற்றுக்கு நான் சொல்றேன், நூற்றுக்கு எத்தனை வீதம் என்று பாக்குறோம் நாங்கள்.
நீங்க கிளிநொச்சியையும் இதையும் தான் முழுமையா செய்த நீ.
இல்ல இல்ல
நூற்றுக்கு எத்தனை வீதம் செய்திருக்கிறோம்?
ஆ,
நான் சொல்றது வந்து வேற விதமான இது.
அக்கா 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 அக்கா
அதாவது வந்து ஒரு வெளிநாட்டு மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு நிறுவனம் உண்டு, ஒரு உதவி நிறுவனமாக அங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணி அந்த நிறுவனத்தினூடாக ஒரு மக்களுக்கு உதவி தேவையான மக்களை வந்து நாங்கள் கண்டறிஞ்சு அவைகளுக்கு ஒரு நிவாரணம் ஒன்று கொடுக்கிறது, மாதாந்த நிவாரணம்.
இல்ல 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 நான் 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 இல்ல
அது உங்களுக்கு இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டம் இருக்கும் வரைக்கும் அதை நீங்க செய்து கொள்ள மாட்டீங்க ஐயா.
இல்ல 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 அது வந்து இப்ப முதலமைச்சர் வந்தால் எங்களுக்கு இப்ப அர்ஜுனா, டாக்டர் அர்ஜுனா வந்து முதலமைச்சரா வந்தா அந்த அந்த அப்படியான ஒரு நிறுவனத்தை நாங்கள் நிறுவ நிறுவலாம்ன்றது அது சட்ட ரீதியாக நாங்கள் லோயர் மூலமாக போய் அதை நிறுவலாம். அது
இல்ல, அதை அதைத்தான் அதை செய்யலாம். ஆனா என்ன செய்வாங்கன்னா நமக்கு அதை புலிச்சாயம் பூசி விட்டுருவாங்க அரசாங்கம்.
இல்ல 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 இது வந்து கவர்மெண்ட்ல நாங்கள் பதியப்பட்டு தான் செய்கிறது. வந்து கவர்மெண்ட்ல நாங்கள் இப்படி நீங்கள் காசு தேவையில்லை, எங்கென்ற மக்களை நாங்கள் பாதுகாக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு நிதி நிறுவனம் உண்டு, நிதி மையம் நிறுவனம் ஒன்றை
ம்.
அப்படி வந்தாலும் ஐயா சங்கரன் நான் சொல்ற மாதிரி அவே புலிகள்லாம் காசு அனுப்பினோம்னு சொல்லிவிடும்.
உருவாக்கி. இல்ல வெளிநாட்டு மக்கள் அது வந்து புலிகள் என்ன இல்ல,
ம்.
இல்ல இப்ப இவ்வளவு
அப்ப நாங்கள் எல்லாரும் வெளிநாட்டில் இருக்கிறார்கள் எல்லாம் புரியுதா?
வெளிநாட்டு மக்கள் என்றாலும் தமிழ் தமிழ் தமிழர் எல்லாம் அவர்களுக்கு புலிகள்லாம். நீங்க எந்த நாட்டில இருந்து
இப்ப
இல்ல நாங்கள் அதை
அனுப்பினாலும்.
எவ்வளவோ செய்துட்டு நம் இப்ப எவ்வளவோ செய்துட்டு நம் கணக்கெடுப்பே வந்து முக்காவாசி வெளிநாட்டவரே வந்து உதவி செய்து கொண்டுதான் இருக்கணும்.
உருவாக்கி பார்க்க வேணும். அது
அப்ப அரசாங்கத்திட்ட உதவியில மக்கள் வாழ இல்ல.
அது வந்து அதாவது வந்து பதியப்படாமல் செய்யற நாங்கள் இப்ப ஒரு ஒரு குடும்பமா தேடி அறிஞ்சு அறிஞ்சு இப்படி ஒரு ஒரு நிறுவனம் மூலமாக நாங்கள் தேடி அறிஞ்சு அதை நான் சொல்ல வரையில்லை. இது வந்து மாதாந்த நிதி கொடுப்பனவாக செய்கிறதுக்கு தான் நான்.
அது அது அதுதான் நீங்க எப்படி செய்யறதா இருந்தா நீங்க மத்திய வங்கியோட தான் நீங்க ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று செய்யணும். மத்திய வங்கிக்கு நீங்க அது எந்த நாட்டுல இருந்து எப்படி காசு வருது
ஓ அது மத்திய வங்கியோட செய்கிறது என்று சொன்னாலும் எங்களுக்கு ஒரு முதலமைச்சு என்று அந்த அமைச்சு ஊடாகத்தான் அதை செய்யலாம்.
மூன்று வேளை சாப்பிடினமெண்டா ஒரு வேளை தான் அரசாங்கத்தின் உதவியா இருக்கு. மிட்டதெல்லாம் மற்ற எல்லாமே வெளிநாட்டாக்கள் செய்து கொண்டுதான் இருக்கணும்.
அது தனித்தனியே தனித்தனியே செய்யக்கூட ஒரு பிரச்சனையும் வராது.
ஓ அது வந்து எல்லாருக்கும் அது போகும் என்று தங்கச்சி அது வந்து
நீங்க எல்லாரும் கூட்டு
யா- வன்னி பக்கம் எல்லாம் செய்து கொண்டிருக்காங்க.
ஆமா.
ஓ அது எல்லாருக்கும் அது.
இல்ல இல்ல, நிறைய அமைப்புகள் இருக்கு. சின்ன சின்ன பேருகளோட நிறைய அமைப்புகள் இருந்து செய்யறாங்க தான், இல்லைன்னு இல்லை.
பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுல இருந்து
ஆனா அது எல்லாத்தையும் கண்காணிக்கப்படுறாங்க அங்க. எப்படி இது காசு.
ஆஹ் கண்காணிக்கப்படுவினம். அது பிறகுதான் அவைக்கு பிரச்சனை வேற பார்க்கும்.
ம்.
ஆனா கவர்மெண்ட்ல பதியப்பட்ட ஒரு நிறுவனமாக நாங்கள் அதை செய்தால் நல்லதுன்றதுதான்.
என்ன செய்யற, மக்கள் வாழத்தானே வேணும், சாப்பிடத்தானே வேணும்.
ஏன்னு சொன்னால் கவர்மெண்ட்டும் செய்யாது, புலம்பெயர் மக்களும் அதுக்கு செய்யறதுக்கு தடையா இருக்குமான்னு சொல்லி சொன்னால் அது வந்து ஐநா சபையை நாங்கள் நாடலாம். அது அதுகளுக்கெல்லாம்
என்- என்னத்தை என்னத்தை
எங்க நாடினாலும் ஒரு தீர்வு வராது.
உள்ள பிரச்சனையே ஐநாவை தீர்த்து வைக்கல, இனி அதை தீர்த்து வைக்க போதைங்க.
செய்தாலும் அந்த ஓ
அதுதான் இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்காக வேண்டி எவ்வளவு போராட்டங்கள் இன்று வரைக்கும் அதை கணக்கிலேயும் எடுக்கல.
இப்ப நாங்கள் வந்து அது செய்யறதுக்கு எத்தனிச்சு பார்க்க வேணும். அதுல எங்களுக்கு தடுதல் வருதுன்றதுதான் முதல் முக்கியமே.
இல்ல, இன்- இன்- இன்றைக்கு இன்றைய பார்த்தீங்கன்னா ஐயா, இப்போ ரெண்டு நாளா செம்மணியில திருப்பி புதாகுழியில எலும்பு கூடுகள் வந்துட்டு இருக்குது.
ஓ சொல்லுங்க.
அது என்ன எப்படி தோண்டி சரண் சுவாஸ்?
பார்த்தீங்க நியூஸ் என்ன புல்லா?
இல்ல இல்ல நான் பார்க்க இல்லை நான் நியூஸ்.
நான் நான் புல்லா பார்க்கல. நான் இப்போ ரெண்டாம் நாத்தும் இன்றைக்கும் வந்திருந்தேன், நான் உள்ளுக்கு போவே இல்லை.
ஆ
அது உங்களுக்கு சந்திரி சந்திரிகால ஆட்சி காலம் தானே செம்மணி புதையொளி.
மற்ற அந்த கொழும்புலையும் வந்து ஓ ஏ, அதுக்கு பிறகு நடந்ததானே இந்த வெள்ளை வேன் பிரச்சனையில எல்லாம் அதுக்கு தானே.
ஓ.
ஆமாம்.
ஆனா இந்த வேலன் சுவாமிகள் வச்சிருக்கிற ஒரு பாயிண்ட் வந்து நல்லதுன்றதை நான் என்னுடைய கருத்தை நான் நினைக்கிறேன்.
நாங்கள் வெளிநாடுகள்ல இருந்துட்டு நாங்கள் இவ்வளவு துணிவா கதைக்கிறோம். ஆனா ஊர்ல இருக்கிறார்கள் வாய் திறக்காம இருக்கிறோம் இவ்வளவு பேர்.
இல்ல இல்ல அந்த சுவாமி நல்ல கருத்து
பயத்துல.
திறக்கையில் அதக்கா என்னன்னு திறக்கிறது ஊர்ல உள்ள ஆக்கள்.
வைக்கிறார்.
அதுதான் நாளைக்கு காணாம ஆக்கப்படுவினம். அது என்னவோ ஒரு விதத்துல எல்லாம் அவதானிக்கப்பட்டு அவன் போன்ல இருந்து எல்லாம் அவதானிக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கா.
ஓ அதான். இல்ல நான் சொல்றேன் என்னன்னு சொன்னா, இந்த வேலன் சுவாமிகள் வந்து அதிலே ஒரு கருத்தொண்டு வைக்கிறார். அதுக்கு கீழே எலும்பு கூடுகள் சில வழியில இருக்குமா?
இருக்குமா இருக்குமா இருக்கும். அது இப்ப கூடுதலா.
இருக்கும். இப்ப வந்து என்னன்னு சொன்னா அத அதை வச்சே நாங்கள் இந்த கோயிலே இல்லாமல் பண்ணி விடலாம் என்னன்னு சொன்னால் வழக்கை எடுத்து நாங்கள் இதை நாங்கள் ஆய்வு செய்ய போறோம் இந்த.